நுரையீரல் புற்றுநோய் நுரையீரலில் கட்டுப்பாடற்ற செல் பிரிவால் ஏற்படக்கூடிய நோய். இது மூச்சுக்குழாய் இல்லைன்னா சிறிய காற்று பைகளில் மற்ற இடங்களை தொடங்கி உங்க நுரையீரலுக்கும் நகரக்கூடியது. இது நுரையீரலில் தொடங்கும் என்பதால நுரையீரல் புற்றுநோய் என பொதுவாக அழைக்கப்படுது. நுரையீரல் புற்றுநோய் புகை பிடிக்காதவர்களுக்கு கூட ஆபத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. பொதுவாக உடல்ல எந்த நோய்களுடைய தாக்கம் இருந்தாலும் அது உடனடியாக வெளிப்படையான அறிகுறிகளை நமக்கு காட்டிக் கொடுக்கும். ஆனா நுரையீரல் புற்றுநோய் அப்படி வெகு சீக்கிரத்துல எந்த அறிகுறிகளையும் காட்டாது. நுரையீரல் புற்றுநோய் வந்தாலும் பல மாதங்கள் இல்லைன்னா பல ஆண்டுகள் வரைக்கும் அது தீவிர அறிகுறிகளை வெளிப்படுத்தாம மறைந்திருக்கும். ஆரம்ப நிலையில இந்த புற்றுக்கட்டி மிக சிறியதாக இருக்கும். இதனால சுவாசிப்பதுல அதிக பிரச்சனை ஏற்படாது. இதனால நுரையீரல் அதிக வலியும் இருக்காது, நரம்புகளையும் வலி இருக்காது. நுரையீரல் ஏற்படக்கூடிய புற்றுநோய் மெதுவாக வளரக்கூடியது. இதோட இந்த அமைதியான வளர்ச்சி தான் நன்றாக பரவிய பிறகு கண்டறியப்படுது. நுரையீரல்ல கட்டிகள் நல்லா முற்றிய பிறகு அறிகுறிகள் தொடங்கும். இதோட பொதுவான எச்சரிக்கையில சில வழக்கமான இருமலிருந்து நீடிக்கக்கூடிய மாறுபட்ட இருமல், சளியில ரத்தம் வருவது, அன்றாட வேலைகளை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய மூச்சு திணறல், சுவாசத்தை ஆழமாக இழுக்கும் பொழுது வரக்கூடிய தீவிரமான மார்பு வலி, சோர்வு, திடீரென உடல் எடை குறைவது, தொண்டை கரகரப்போட இருப்பது, இப்படிப்பட்ட பொதுவான எச்சரிக்கைகள் தெரிய வரும். மார்பு தொற்றுக்கள் அடிக்கடி வருவது போன்றவை நுரையீரல் புற்றுநோயின் அறிகுறிகள். இந்த அறிகுறி இருக்கும் பொழுது கவனித்தால் நுரையீரல் புற்றுநோய் பெரும்பாலும் நிலை மூன்று அல்லது நான்கில் இருக்கும். இந்த நேரத்தில் சிகிச்சை அளிப்பது கடினம். அதனால தான் அறிகுறிகள் தீவிரம் ஆகும் வரை காத்திருக்காம ஆரம்ப நிலையில வித்தியாசம் கண்டவுடன் மருத்துவரை அணுக வேண்டும் என சொல்லப்படுது. நுரையீரல் புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிய முடியும். குறைந்த அளவிலான சிடி ஸ்கேன்களின் உதவியோட மருத்துவர்கள் மூலமா இதை கண்டறியலாம். நுரையீரல் புற்றுநோய் அறிகுறிகளை ஏற்படுத்துவதற்கு முன்பே சிறிய கட்டிகளை கண்டறிய இந்த பரிசோதனை உதவும். துரதிருஷ்டவசமா நுரையீரல் புற்றுநோய் ஆபத்தில் இருப்பவர்கள் கூட இந்த பரிசோதனை இருப்பதையும் இவை மிகவும் அவசியம் என்பதையும் அறிந்திருக்கவில்லை எனவும் சொல்லப்படுது. இது அதி தீவிரமாகும் பொழுதுதான் மருத்துவ சிகிச்சையை அணுகுகிறார்கள் எனவும் சொல்லப்படுது. இதுதான் பாதிப்பு அதிகரிக்க முக்கிய காரணம். இந்த நுரையீரல் புற்றுநோய் ஆபத்தில் இருப்பவர்கள் பல ஆண்டுகளாகவே தொடர்ந்து புகைப்பிடித்துக் கொண்டிருப்பவர்கள், கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள்ளால புகைப்பழக்கம் இருந்து அதை விட்டிருப்பவர்கள், குடும்ப வரலாற்றில் புற்றுநோய் வரலாறு கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே புற்றுநோயை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பது சிகிச்சையில் நல்ல பலனை கொடுக்கும். புகைப்பிடிக்காதவர்களுக்கும் நுரையீரல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என சொல்லப்படுது. இவர்களுக்கும் புற்றுநோய் பற்றிய அறிகுறிகள் உண்டு. தொடர்ச்சியாக இருமல் இருப்பது, மூச்சு திணறல், மார்பில் அசௌகரியமாக இருப்பது, சோர்வு போன்றவை இருக்கும். இது புகைப்பிடிப்பவர்களுக்கு ஏற்படுவது போலவே ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் புகைப்பிடிக்காதவர்கள் அறிகுறிகளுடன் வரும்பொழுது புகைப்பழக்கம் கொண்டிருப்பவர்களைப் போன்று இவர்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் இருக்குமோ என்ற சந்தேகமும் ஏற்படாது. இதனால இவர்களுக்கு நோயறிதல் தாமதமாக கூடும்.
இந்த தாமதமான நிலை நோயை கண்டறிவதிலும் நோயை குணப்படுத்துவதிலும் கடினமான சூழலை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. புகைப்பிடிப்பது முக்கிய காரணம் என்றாலும் புகைப்பிடிக்காமல் இருக்கக்கூடிய நான்கில் ஒருவருக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுகிறது. இதற்கு காரணம் காற்று மாசுபாடு. பல ஆண்டுகளாக மாசுபட்ட நகர காற்றை சுவாசிப்பது நுரையீரலில் சேதத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது, புகைப்பிடிப்பவர்களுடன் சேர்ந்து வாழ்வது, அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவது நுரையீரல் புற்றுநோய் ஆபத்தை அதிகரிக்குது. மரபியல் காரணமாக சிலர் இயல்பாகவே தங்களுடைய டிஎன்ஏவில் மாற்றங்களை பெறுகிறார்கள். அவர்களுக்கு புற்றுநோய் வர இதுவும் ஒரு காரணம். பணியிடங்களில் சுவாசிக்கக்கூடிய வாயுக்கள், தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்களை நுகர்தல் போன்றவையும் நுரையீரல் புற்றுநோய்க்கு காரணமாகுது. சமையல் புகையில நீண்ட நேரம் இருப்பது, மோசமான காற்றோட்டத்தில் இருப்பது நுரையீரல் புற்றுநோய் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால புகைப்பிடிப்பவர்களுக்கு மட்டுமே நுரையீரல் புற்றுநோய் வரும் என அலட்சியமாக இருக்காமல் ஏதாவது அறிகுறிகள் தெரிந்தால் ஒருமுறை மருத்துவரை சந்தித்து அதற்கான பரிசோதனைகளை செய்யும் பொழுது ஒருவேளை நுரையீரல் புற்றுநோய் இருந்தால் ஆரம்பத்தில் கண்டறியும் பொழுது அதனை குணப்படுத்துவது எளிது. இதனால் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழலாம்.